வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கண்டிப்பாக சேதுபதி ராமநாடா, ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி ராமநாடா, ஏ ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி வெட்டெடுத்த சேதுபதி வெட்டெடுத்த சேதுபதி தேவர் பெற்ற செல்லமக வெள்ளச்சாமி வாரிணைய வாரிணையா வாரிணையா.
சேதுபதி தேவர் பட்ட சேதுபதி தேவர் பட்ட சேதுபதி தேவர் பட்ட
ஆஹா,
செல்லமக வெள்ளச்சாமி வாரணைய வாரணைய வாரணையா.
ஆட்டத்தில சிறந்தவனா, ஆட்டத்தில சிறந்தவனா வேட்டையில வீரனடா. திக்கி திக்கள்ளர் மக வெள்ளச்சாமி சபைபாதம் அணிந்த இந்த சபைதனிலே வாரிணையா வாரிணையா வாரிணையா.
ஆட்டத்தில் சிறந்தவனா வெள்ளச்சாமி, ஆட்டத்திலையும் சிறந்தவனா, நாட்டத்திலையும் சிறந்தவனா.
ஐயோ,
தெக்கித்தி வீரன் வாரணையா வாரணையா வாரணையா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ளக்குடி ஏறி வருவா.
வடக்கு வாசலில காட்சி தருவா, வெள்ளை குதிரை மீது வீதி வருவா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ளக்குடி ஏறி வருவா.
வடக்கு வாசலில காட்சி தருவா, வெள்ளை குதிரை மீதி வீதி வருவா.
வேண்டுவோர்க்கு வேண்டுவோரம் இவ தருவா, வேண்டுவோர்க்கு வேண்டுவோரம் இவ தருவா.
காட்டு கருமாரி காத்து அருள்வார்.
வேண்டுவர்க்கும் வேண்டுவர்க்கும் இவள் தருவா, எங்கள் காட்டு கருமாரி இருப்பா.
அம்மா அம்மா கருமாரி அம்மா அருள் தரணும் திரிசூலியம்மா.
அம்மா அம்மா எங்க மாரியம்மா அருள் தர வேணும் தோழியம்மா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ளக்குதிரை ஏறி நீ வருவா. ஹலோ ஆட்டம் மாறி வந்திடுவா இவன் மேற்காடு கருமாரியம்மா.
ஆட்டமாடி வந்திடுவாள் காட்டுக்கேணி காணே.
ஆபத்திலே துணை புரிவன் ஆங்கார திரிசூலியம்மா. நாயகியே மாரியம்மா இவன் நாகம்மாகவே மாறிடுவார். நம்பினார்க்கே துணை புரியே இவன் நல்வழியை தந்திடுவார்.
அம்மா அம்மா எங்க மாரியம்மா
அருள்தரணும் திரிசூலியம்மா
வடக்கு வாசலில காட்சி தருவா.
வெள்ளக்குதிரை ஏறி நீ வருவார். அகில உலகையும் ஆள்பவளே அருள் மிகுந்த காளி.
அகிலம் உலகில் ஆள்பவளே எங்கள் அகர தெய்வேகாலே.
கருணை உள்ளம் கொண்ட எங்கள் அருளை மாறி தாயே. புன்னகையை கண்டாலே உன்னை எங்கள் கோடி
உன்னகையில் கொண்டாடு உன்னகையில் போனி
பூவாடக்காரியம்மா வர வேண்டும் நீ.
அந்த பூவாட காரியம்மாள் வர வேண்டும் தாயே.
செவ்வாழெல்லாம் விழாக்கோலம் உன்னை வேண்டுகின்ற பக்தருக்கோ நீளகாலமா.
வெள்ளி சிவாயிட விளக்கோலம் வேண்டும் இந்த பக்தருக்கு திருக்கோலம்.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, மாகாது உனக்கு பெருமாளா.
ஆடி மாசம் மணிக்கு திருநாளா உந்தனுக்கு திருநாளா.
சிவப்பு சேலையிலே காட்சி தருவார், சிங்கத்தின் மீதிலே பவனி வருவார். வடக்கு வாசலிலே காட்சி தருவார், வெள்ளக்குதிரையிலே இனி வருவார். மிக சிறப்பு அக்கா மேளங்களே.
சொல்லுங்க.
அதுவும் இப்பட்ட மழையிலையும் இப்படி அருமையா இருக்குதுன்னா ஆத்தாளுடைய அருளால. ஏன்னா இன்னைக்கு அவங்க நினைச்சிருந்தா நாடகத்தனமாக அன்னப்பவே நடித்திருக்கலாம். என்னங்க நடத்தியாக ஒரு முடிவோட இன்னைக்கு சீரும் சிறப்புமாக இந்த ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் பிரார்த்தனை பேர் நண்பர்கள்
சரி. ஆஹா
முடிமலையாண்டி நண்பர்கள் கலைக்குழு சார்பாக இந்த நாடகத்தினை பெரும்பாடுபட்டு ஏற்பாடு செய்து கொடுத்து இன்று இரவு எங்களுக்கு ஒரு வாய்ப்பளித்த அந்த குடும்பத்தினர்களுக்கு எங்களுடைய சார்பாக, எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி.
நன்றி, நன்றி.
நன்றி கடந்த வணக்கம். ஏன்னா அவங்கள வச்சு தான் இன்னைக்கு நமக்கு பொழப்பு.
ஆமா.
இல்லைன்னா ரெண்டு டீ வடையோட வீட்டுக்கு போயிருப்பீங்க.
சரி.
இப்படி இருக்கலாமா? அருமையான கூட்டங்க.
ஆஹா.
ஏன்னா இந்த மழையிலையும் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்கன்னா அதுவே பெருமை.
ஆமா.
இல்லைன்னா அடிக்கிற காத்துக்கும் ஈர பதத்துக்கும் சொகு சொகுன்னு தூக்கம் வந்திருக்கும்.
சரி.
அப்படி யாரும் தூங்கல. தூங்க விடுற ஆளுகளை நம்மளை கூட்டிட்டு வரல.
அதானே.
அதற்கு இணையான ஒளி ஒளிமைப்பு மிக சிறப்பு.
அருமை. அருமை.
ஆமாங்க. அதுவும் சொன்னேன். அதுக்கப்புறம் ஆளையே காணோம், எங்கே போகணும்னு தெரியல. ரொம்ப நேரம் சாப்பிட்டியா? சரி சரி, நன்றி. ஏன்னா உலகத்துல மனுஷன் பணங்க சம்பாதிக்கிறதுக்கு ஐயா எல்லாம் ஒரு சனம் வைத்த வழக்கத்தானே.
சம்மா.
சாமானா யோ.
இல்லை, ஆமையா.
ஆமாய்யா. உலகத்திலே எத்தனையோ கலைகள் இருக்கிறது.
சரி.
ஆயக்கலை 24 கலை என்று சொல்வார்களே.
ஆஹா.
ஆனால் இருந்தாலும் இன்று நம் தமிழுடைய மரபு பண்பாடு அழியாம இருக்குதுன்னா முதல்வர் காரணம் தெய்வ வழிபாடு.
சரி.
நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் அந்த ஒரு காலத்துல இருந்து 12 வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணி 48 நாள் விரதம் இருந்து காப்பு கட்டி அந்த தாயினுடைய வாசலில இது போன்ற கலை நிகழ்ச்சிகளை கோலாட்டம், கும்மியாட்டம், வைந்தானாட்டம் இந்த ஒரு நாடக நிகழ்ச்சிகளை வச்சு பின்பற்றி வந்திருக்கிறார்கள்.
சரி. சரி.
ஆனா மற்றவர் மாநில நாடுகள்ல அந்த படம் கிடையாது. இன்றும் அழியாத ஒரு கலை என்றால் அது ஒரு நாடக கலை. இந்த நாடக கலையில் நம்மளாம் ஒரு நடிகர்களா இன்னைக்கு தேர்ந்தெடுத்து விழா வர்றோம்னா அந்த தாய் கலைவாணனுடைய அருளால அதை இன்று நல்லது போல நம்ம தக்க வச்சுக்கிறதும் தவற விடுறது நம்ம கையில இருக்குது.
சரி. ஆமா.
இருந்தாலும்.